எல்லோருக்கும் மாலை வணக்கம். அன்பு சகோதரர் பொதுச் செயலாளர் தசரன் சிங் அவர்கள் புகைவண்டி பிடிக்க வேண்டும் என்பதற்காக ரெண்டு வார்த்தைகள் சொல்லி சென்றார்கள். அவர் சொன்னதை மட்டும் இரண்டு வாக்கியங்கள் சொல்லி ஆங்கிலத்தில் பேசுவதால் சிலருக்கு புரியாமல் இருந்திருக்கலாம். அருமையான ஒரு கருத்தை சொன்னார்கள். அதாவது கடவுளால் படைக்கப்பட்ட மனிதர் யாவரும் சமம். ஆகவே சகோதர சகோதரிகள், ஆகவே அன்பு சகோதரர் குரு ரவிதாஸ் அவருடைய திட்டம் மானுட ஆட்சி என்பது சொல்கின்ற பொழுது எல்லோரும் சமத்துவ சகோதரத்துவ உணர்வோடு வாழ்ந்து அதற்கு தடையாக எந்த மதமோ ஜாதியோ அல்லது பழக்க வழக்கங்களோ இருக்கக்கூடாது. அதைத்தான் அவர் அடிப்படையாக சொல்லி சென்றார் என்று கூறியிருக்கிறார்கள். அது அருமையான கருத்து. அதை ஒட்டிதான் எல்லோரும் பேசிக் கொண்டிருந்தோம். அன்புக்குரியவர்களே, இந்த தமிழ் சீக்கிய கலாச்சார சகோதரத்துவ கல்வி நிலையத்தினுடைய தொடக்க விழாவிற்கு என் அன்போடு நினைத்து பாசத்தோடு அழைத்த அன்பு சகோதரர் ஜீவன் சிங் அவர்களுக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி, வணக்கம். கத்தோலிக்க சபையுடைய தலைவர் பிரான்சிஸ் அவர்கள் இப்பொழுது பணிபுரிந்து கொள்கிறார்கள். அடிக்கடி அவர் சொன்ன கருத்து இங்கு வார்த்தைகள் அல்லாமல் கருத்தாக சொல்லப்பட்டது. அதாவது அவர் சொன்ன வார்த்தைகள், விளிம்பு நிலையில் இருப்பவர்களை மையத்திற்கு கொண்டு வர வேண்டும், கடை நிலையில் இருப்பவர்களை மையத்திற்கு கொண்டு வர வேண்டும். இந்த கருத்தை வலுப்படுத்தும் வகையிலே தான் இந்த மாமன்றம் நடக்கின்ற பொழுது ஆயர்கள் மட்டும் மக்களுடைய கருத்துக்களை கேட்டுக்கொண்டு செல்வார்கள் ரோமைக்கு. ஆனால் இந்த எளிமை மிகு பாப்பரசர் அவர்கள் அடிமட்டத்தில் இருக்கும் ஒவ்வொரு மனிதன் மனுஷிடமிருந்து கருத்துக்களை வாங்கி அங்கு பொது அவைக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி கடந்த ஆண்டு, இந்த ஆண்டு, அடுத்த ஆண்டு 3 ஆண்டுகளாக அந்த கூட்டு ஒருங்கு இயக்க திரு அவை என்ற கருத்தினை வலியுறுத்தி பேசியிருக்கிறார்கள். அதாவது இப்போ தூத்துக்குடி மறை மாவட்டம் அல்லது பாளையங்கோட்டை மறை மாவட்டம் என்று சொன்னால் அங்கு பங்குகள் இருக்கின்றன. பங்குகளெல்லாம் 10-20 பங்குகள் சேர்ந்து விக்காரியேட் என்று சொல்லுவோம், வட்டாரம். அந்த 5-6 வட்டாரம் சேர்ந்து மறை மாவட்டம்.
அதுக்கு பிற்பாடு இந்தியாவில் அளவிலே, அப்புறம் ஆசியா கண்டம், 5 கண்டங்கள். அவை அடிமட்டம் பங்கிலே மக்கள் ஒவ்வொருவரும் அவர் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, ஊனமுற்றவர்களாக இருந்தாலும் சரி, கண் பார்வை இழந்தவர்களாக இருந்தாலும் சரி, எல்லா தரப்பு மக்களிடமிருந்தும் கருத்துக்களை உள்வாங்கி மறைவட்ட ரீதியில், மறைமாவட்ட ரீதியில் தொகுத்து இந்திய ரீதியில் அனுப்பி எல்லா 168 மறைமாவட்ட கருத்துக்களை தொகுத்து அதை கண்ட ரீதியாக ஆசியாவுக்கு அனுப்பி அதுபோல் 5 கண்டங்களும் செயல்பட்டு, ஆகவே பாப்பரசர் அவர்கள், திருத்தந்தை அவர்கள் ஒவ்வொருவரையும் மதிக்கிறார்கள். யாரும் வேண்டாம், படித்தவர் மட்டும் போதும், அதிகாரத்திற்பவர் மட்டும் போதும் என்று நினைக்காமல் எல்லோரையும் பங்கெடுக்க வைத்திருக்கிறார்கள். அதைத்தான் அன்பு சகோதரர் jeevansingh அவர் சொன்னார்கள், எல்லோருமே முன்னிலை கொண்டு வரப்படும். அதே தான் இன்னும் அன்பு சகோதரர் பால பிரஜாபதி அடிகளார் சொன்னார்கள், கீழே இருப்பவர்களெல்லாம் மேலே கொண்டு வர வேண்டும். கருத்து எல்லாம் ஒன்றுதான். ஒவ்வொரு மதமும் இந்த அருமையான கருத்துக்கள் கொண்டிருக்கின்றன. ஆனால் செயல்படுத்தக்கூடிய மனிதர்கள் தான் வித்தியாசம் கொண்டு வருகிறார்கள். நான் மேலே, நான் கீழே என்று பேசிக்கொண்டிருக்கிறார்கள். கல்வி கலாச்சார சகோதரத்துவ சமத்துவ கல்வி நிலையம். ஒரு வீட்டில் ஒருத்தர் வரார். PhD படித்த பொண்ணு வந்தவரை வாங்கணும்னு சொல்லலை. என்ன அப்பா இருக்காங்களா? இல்லை, போகலாம், முடிஞ்சு போச்சு. வந்தவர் ஒரு பெரியவர். இந்த பெண் படித்தது PhD. 10வது வகுப்பு ஃபெயிலாக போன பையன் அவங்க வீட்டில் வந்தவரை, வாங்க மாமா, உட்காருங்க மாமா, என்ன மாமா வேணும்? அப்பா பார்க்கணும்டா. அப்பா இல்லை மாமா. இது சொல்லணுமா? இல்லை, நான் பார்க்கணும். அப்போ நாளைக்கு வாங்க, நான் அப்பாட்ட சொல்லி வைக்கிறேன். 10வது ஃபெயிலு, அது PhD. கல்வி மனிதர்களை உருவாக்குவதற்கு தோற்று போய்விட்டது. உண்மையான கல்வி எது? அதை கொடுப்பதற்காகத்தான் இந்த கல்வி நிலையம் ஏற்படுத்தப்பட்டது நான் நினைக்கின்றேன். முழு மனிதனை உருவாக்கக்கூடிய ஒரு அரங்கமாக இதில் செயல்பட காத்திருக்கிறது. முழு மனித வளர்ச்சி அடிப்படையாக மனிதனை சக மனிதனாக பார்க்க வேண்டும் என்ற கருத்தினை ஆழப்படுத்துகிறது. நான் சொல்ல சொன்ன வீடுகளில், எங்கள் வீட்டில் நான் சின்ன பிள்ளை கேட்டேன், ஏன்டா லேட்டாக வந்த 2 நாள்?
அந்த பையனுக்கு 18 வயசு இருக்கும், இல்லை 7 வயசு இருக்கும். ஆனால் வெளில கொண்டு வந்திருக்க வயசு 52 வயசு இருக்கும். அதே 18 வயசு பையன் ஒரு உயர்ந்த ஜாதி என்று சமுதாயம் சொல்கிற ஜாதியில் இருந்தோ இல்லை பண வசதி படைத்தவன் என்று சொல்கிற நிலை வந்தால் வாங்க உட்காருங்க. ஆக இந்த மொழியிலேயே நாம் வித்தியாசம் காட்டுகின்றோம். வேதனைக்குரியது. 10 கமாண்ட்மெண்ட்ஸ் படத்திலே ஒரு வரி மோசே சொல்லுவா, மோயிசன், God made man, man made slaves. கடவுள் மனிதர்களை படைத்தார், மனிதன் அடிமைகளை படைத்தான் என்று. அது முற்றிலும் உண்மையாய் கொண்டு வருவதுதான் நமக்கெல்லாம் வருத்தம் கொடுக்கக்கூடிய ஒரு காரியம். சமத்துவ சகோதரத்துவ உணர்வு தொலைந்து கொண்டு போகிறது. மனித மாண்பை நிலைப்படுத்துவது, மனிதனை மனித நேயத்துடன் நடத்துவது, சமய சமூக நல்லிணக்கத்தை உருவாக்குவது என்ற உயர்ந்த நோக்கத்தை நிறைவேற்றிட இந்த பள்ளிக்கு இதை நடத்தக்கூடிய அன்பு சகோதரர்களுக்கும் அதை தன் வீட்டிலே தாராளமாக கொடுத்த அன்பு சகோதரர் ஜீவன் சிங் அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்களையும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். வரும் காலத்தில் மானிடரெல்லாம் ஓர் குலம் என்ற உணர்வுடன் ஒருவருக்கு ஒருவர் சகோதரன் சகோதரி என்ற மனநிலை மேலோங்கி நிற்க வேண்டும். அப்பொழுதுதான் இனம், மொழி, பண்பாடு, சமயம் என்னும் வெவ்வேறு கூறுகள் இருப்பினும் அனைத்து மாந்தரும் ஆரோக்கியமான உறவில் வாழ முடியும். 647வது பிறந்த நாளை கொண்டாடும் சகோதரர் குரு ரவிதாஸ் அவருடைய வழியில் நடப்பதின் வழியாகத்தான் தலைவரின் நோக்கமான பேகம்புரா கால்சா ராஜ்யத்தை உருவாக்க முடியும் என்ற கருத்தினை நாம் இப்பொழுது கேட்டோம். ஒவ்வொரு தனி நபரின் நலன் மற்றும் முன்னேற்றம் கொண்ட சமூகமே பேகம்புரா சமூகமாகும். அத்தகைய எதிர்பார்க்கும் அத்தலைவர் எதிர்பார்க்கும் விரும்பும் விழுமியங்களையும் மனப்பான்மைகளையும் வாழ்க்கை நெறிகளையும் வளர்த்தெடுக்கவும் பயிற்சி தரவும் தேவையான ஒரு கல்வி நிறுவனத்தை இன்று அன்பு சகோதரர் முருகேசன் அவர்கள் திறந்து வைத்திருக்கிறார்கள். இந்த ஒரு செயல்பாடு உலகிற்கே ஒரு சான்று பகரும் நிகழ்வாக இருக்கிறது என்பதை சொல்வதற்குள்ளே நான் பெருமை அடைகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன், பாராட்டுகிறேன்.
கருப்பின மக்கள் பிரதிநிதியாக ஒயிட் ஹவுஸிலே, அமெரிக்கா வெள்ளை மாளிகையிலே கருப்பின மக்கள் தலைவர் ஒருத்தர் நுழைந்தார் என்று சொன்னார்கள். அதே நேரத்திலே குரு அவர்கள் செருப்பு தொழிலாளி என்று சொன்னார்கள். அமெரிக்காவிலே ஆபிரகாம் லிங்கன் கருப்பின மக்களுடைய விடுதலை வீரர், அவர் செருப்பு தைக்கும் தொழிலாளி மகன். அவரிடம் சிலர் நையாண்டி பண்ணினார்கள், செருப்பு தைக்கிறவங்களாம் பிரசிடென்ட் ஆகிட்டான் பாரு. அதை அசிங்கப்படுத்தும் வகையிலே உங்கள் அப்பா எனக்கு தச்சு கொடுத்தாரு ஷூ என்று சொல்ல, ஆபிரகாம் லிங்கன் உயர்ந்த மனிதன், அதாவது ரிப்பேர் பண்ணணுமா கொடுங்க, நான் ரிப்பேர் பண்ணி தரேன். இதுதான் மனிதம். அந்த இடத்துல நானும் நீங்கள் இருந்தால் என்னால் ராஸ்கல் என்ன சொன்ன, நான் யார், நீ யாரா, இங்கே வந்து என்ன சொன்ன நாம் கேட்போம். அவர் தான் மாமனிதன், President of United States of America. ஏற்றுக்கொண்டார், அவமானப்படவில்லை, மாறாக நான் உதவி செய்கிறேன் என்று சொன்னார். அத்தனை இயேசுவும் நாம் எல்லாரும் 5ஆம் வகுப்பில் படித்திருக்கலாம். நல்ல சமாரித்தான், அது கீழ் ஜாதி, அன்றைக்கு யூதர்கள் மேல் ஜாதி. அடிபட்டு கிடந்தவன் உயர்ந்த ஜாதி என்று சொல்லப்படுகின்ற யூதன். ஒரு யூத ஆள் போகிறார், பார்த்தும் பார்க்காமல் போகிறார். யூத குருத்துவத்தை படிக்கின்ற ஒரு குரு மாணவன் போகின்றான், பார்த்தும் பார்க்காமல் போகின்றான். நெஞ்சிலே ஈரமே இல்லை இருவருக்கும். தன் மனைவியோ அல்ல வீட்டிற்கோ தேவையான ஒரு காரியங்களை அல்ல வேலை தேடுவதற்காக சென்றார் என்பது தெரியாது. ஒரு சமாரித்தான் போகிறார் கழுதையிலே. பயணத்துக்கு தேவையான உணவு, முந்திரி பழ ரசம், தண்ணீர், காசு பார்க்கின்றார். உடனே வாகனத்தை விட்டு இறங்குகிறார். அடிபட்டு கிடந்தவன் யூதன் என்று பார்க்கின்றார். அந்த இடத்தில் நான் இருந்திருந்தால், லே உனக்கு வேணும்ல, எங்களெல்லாம் கீழ்த்தனம் அப்படின்னு நினைக்கிறல, உனக்கு கொன்று போடாமல் போட்டானே என்று நான் சொல்லுவேன். ஆனால் அந்த சமாரித்தான் என்ன சொன்னான்? அவர் என்ன பண்ணுறாரு? தூக்குறார், தூக்கி கட்டு போடுறாரு, குடிக்கிறதுக்கு ரசம் கொடுக்குறார். வாகனத்தை தூக்கி வச்சு சத்திரத்தை கொண்டு போய் காசு கொடுத்து, இருந்த காசெல்லாம் கொடுத்துட்டு, நாளைக்கு நான் வரும்பொழுது மீதி காசுலாம் நான் தர்றேன், இவர் பாருங்க என்று சொல்லி கொண்டு போய். இதுதான் மனிதம். மற்றவர்கள் அப்படி செய்கிறார்கள், எனக்கு இப்படி செய்கிறார் என்று நினைக்காமல், இவரும் என் சகோதரன், கடவுளுடைய அன்பு சாயலில் படைக்கப்பட்டவன்.
நான் அத்தகைய கடவுளை நான் தொழுகிறேன், ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னால் அவருடைய அன்பின் சாயல் படைக்கப்பட்ட இந்த மனிதனையும் நான் ஏற்க வேண்டும். அவரை அப்பா என்று சொல்கிறேன் என்றால் இவன் என் சகோதரன். அப்பொழுதுதான் நான் வணங்கும் கடவுளுக்கு நான் அர்த்தம் கொடுக்க முடியும். அப்படி செய்யாமல் எதிர்த்து போகிற மனிதனாக இருந்தேன் என்றால் என்னுடைய கடவுளை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதைத்தான் பெரியாரும் சொன்னார். மனிதனை மிதித்து விட்டு கடவுளை எப்படி துதிக்க முடியும்? கள்ளத்தராசு செய்து மக்களை ஏற்றுகின்ற உன் கடவுள் எனக்கு தேவையில்லை என்று சொன்னார் என்று நான் நினைக்கின்றேன். தப்பு இருந்தால் திருத்திக் கொள்ளுங்கள், திருத்துங்க. ஆகவே அடிப்படையாக எல்லா மதங்களுமே அதைத்தான் சொல்லுகின்றன. ஆனால் மதத்தை வைத்து பிரித்து மற்றவர்களை மிதிக்கக்கூடிய பண்பு உடையவர்கள் இருக்கின்ற வரைக்கும் கடவுள் வருத்தப்படுவார், வெட்கப்படுவார், அழுது கொண்டுதான் இருப்பார். ஆனால் காலம் வரும், அவருடைய ஆட்சி நிலவும். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சகோதரர் பிரஜாபதி அடிகளார் சொன்னார்கள். அந்த பொன் மொழியை மீண்டுமாக நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். நடைமுறையாக்கிய அனைவருக்கும் என்னுடைய இதயம் கனிந்த பாராட்டும் ஆசீரும். இத்தகைய சமுதாய மாற்று சிந்தனைகளை கற்றுத் தருவதில்தான் இந்த பள்ளியின் சிறப்பாக இருப்பது மட்டுமல்ல, பெருமைக்குரிய ஒன்றுமாகும். என்றால் கிறிஸ்துவ மதத்திலே கூட சமூக பணிகள், சமூக சங்கங்கள் இருக்கின்றன. முதல்ல பிரசனக பணிகள் செய்தோம், பிறகு நிவாரணப் பணிகள் செய்தோம், புயல் வெள்ளம் நிவாரணப் பணிகள் செய்தோம், பிறகு சமூக பணிகள் செய்தோம். இப்பொழுது சமுதாய மாற்றத்திற்கான பணிகளை நாங்கள் மேற்கொண்டுள்ளோம். அதுபோல தலைவர் அவர்கள் சொன்னார்கள், ஜீவன் சிங் அவர்கள் சொன்னார்கள், சமூக நீதி அல்ல, சமுதாய மாற்றத்துக்கான காரியங்களை, கருத்துக்களை கொண்டு அதை விநியோகம் செய்து அனைவரும் இந்த சமுதாய மாற்றத்தினுடைய ஒரு பிடியிலே இருக்கின்ற பொழுது இறைவன் விரும்புகின்ற ஒரு சமுதாயத்தை இந்த மண்ணிலே நாம் உருவாக்க முடியும். அதைத்தான் கத்தோலிக்க இரண்டாம் வத்திக்கான் சங்கம் சொன்னது, the already and not yet. அதாவது அத்தகைய ஒரு ராஜ்யம், இறைவனுக்கு உகந்த ராஜ்யமானது இங்கே ஆரம்பித்து விட்டது. ஆனால் அது இன்னும் முழுமை பெறவில்லை. முழுமை பெறுவதே பின்னால் தான், இந்த உலகம் முடிவிற்கு பின்னால் தான். ஆனால் அந்த ராஜ்யம் இங்கு இருக்க வேண்டுமென்றால் நீங்களும் நானும் ஒத்துழைக்க வேண்டும். அந்த ராஜ்யத்தினுடைய மதிப்பீடுகளை சகோதரத்துவ சமத்துவ மதிப்பீடுகளை வாழ்க்கையிலே கடைபிடிக்கவும், அதை மற்றவர்களுக்கு வாழ்வதன் வாயிலாக, வார்த்தையினால் அல்ல, வாழ்வதன் மூலமாக கற்றுக் கொடுப்பதிலும், சிறப்பாக இளைய சமுதாயத்திற்கு இந்த கல்வி நிறுவனத்தின் மூலமாக கற்றுத்தருவதற்கு இந்த பள்ளியானது உதவ வேண்டும் என்று கூறி, நம் அனைவருடைய வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உங்கள் பெயரால் நான் உரித்தாக்குகின்றேன். அதனுடைய அடையாளமாக நான் தலைவர் அவர்களுக்கும் இதை திறந்து வைத்த CM Murugesan அவர்களுக்கும் இந்த பொன்னாடையை போர்த்தி கௌரவிக்க ஆசைப்படுகிறேன். மதத்துவமே சமத்துவம்தான், மதித்து நடந்தால் மகத்துவம்தான் என்று பாரதி மணி மதுரையில் வாழ்கின்றார். அவர் சொன்ன அந்த கருத்து, மதத்துவமே மத தத்துவமே சமத்துவம்தான், மதித்து நடந்தால் மகத்துவம்தான். நன்றி, ஆசி, வணக்கம்.